இங்க ஒருத்தன் 40 வயசு ஆகியும் கல்யாணம் பண்ணாம இருக்கான். ஏன்னா இவனோட அப்பா எதிர்பார்த்த மாதிரி ஜாதகம் அமையாததுனால எல்லா பொண்ணையும் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. இது சரிப்பட்டு வராதுன்னு இவனே போய் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு தெரியுது இவனோட வீட்டுல டாய்லெட் இல்ல அப்படின்ட்டு. இதனால கோவப்பட்டவ தான் புருஷன் கூட சண்டை போட்டு இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உன்னை கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன்னு சொல்றா. இப்ப இவனும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு மத்த லேடிஸ் எங்க போறாங்களோ அங்க போக சொல்றான். ஆனா இவன் அங்க போக முடியாதுன்னு சொல்லிட்டு டாய்லெட் போகாமலே இருந்துடுறா. இப்ப இவன் தன்னோட சொந்தக்காரங்க வீட்டுல எங்கெல்லாம் டாய்லெட் இருக்கோ அந்த வீட்டுக்கெல்லாம் அவன் டெய்லியும் கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். அங்க போனவ அந்த வீட்டுல இருக்கிற டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கிறா. இப்படியே டெய்லியும் பண்ண முடியாதுன்னு நினைச்ச இவன் தன்னோட வீட்லயே டாய்லெட் கட்ட அவங்க அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்கிறான். ஆனா அவரோ சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்லிட்டு வீட்டுல டாய்லெட் கட்டக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. டெய்லியும் உங்க ஊர் வழியா போற ட்ரெயின் 7 நிமிஷம் உங்க ஸ்டேஷன்ல நிக்கும் தெரிஞ்சுக்கிட்டே இவன் டெய்லியும் தன்னோட பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் அந்த ட்ரெயின்ல இருக்க டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்க சொல்றான். ஒரு நாள் அவன் அந்த டாய்லெட்குள்ள மாட்டிக்கிட்டு அந்த ட்ரெயினோடய போயிடுறா. இதனால கோச்சிக்கிட்ட அவ டாய்லெட் கட்டினா தான் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிடுறா. இப்ப இவன் ஊர் பெரியவங்க கிட்ட சொல்லி பொது கழிப்பிடம் கட்டணும்னு சொல்றான். ஆனா அதுக்கு அந்த ஊர்க்காரங்க மறுத்துடுறாங்க. அதனால தன்னோட பைக்கை வித்து தன்னோட வீட்லயே டாய்லெட் கட்டுறான். ஆனா இவனோட அப்பாவோ ஊர்க்காரங்க கூட சேர்ந்து அந்த டாய்லெட்டை இடிச்சிடுறாரு. அடுத்ததா கவர்மெண்ட் டாய்லெட் கட்டி கொடுக்காம ஊழல் பண்றதா சந்தேகப்பட்ட இவன் கேஸ் கொடுக்கறதுக்காக ஒரு லாயரை போய் பாக்குறான். அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கவர்மெண்ட் கட்டி கொடுத்த டாய்லெட்டை மக்கள் தான் பயன்படுத்துறது இல்லைன்னு. மக்களுக்கு விழிப்புணர்வு வர வைக்க நினைச்ச இவன் தன்னோட ஒய்ஃப் கிட்ட சொல்லி புருஷன் வீட்டுல டாய்லெட் இல்லாததுனால டைவர்ஸ் வேணும்னு நோட்டீஸ் அனுப்ப சொல்றான். இப்ப அவன் நோட்டீஸ் அனுப்புனதும் அந்த கேஸ் இப்ப பெரிய சர்ச்சையா மாறிடுது. அதை பார்த்த மத்த பொண்ணுங்களும் தங்களோட புருஷன் வீட்டுல டாய்லெட் இல்லைன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறாங்க. இதை பார்த்து பயந்து போன கவர்மெண்டோ எல்லா ஊர்லயும் பொது கழிப்பிடம் கட்டித்தரதாவும் அதோட மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சட்டம் போடுறாங்க. இப்ப இவனோட அப்பாவோட அம்மாக்கு கால் உடைஞ்சதுனால அந்த டாய்லெட்டோட அவசியம் என்னன்னு அவருக்கு தெரிய வருது. அதனால அவர் இடிச்ச டாய்லெட்டை அவரே சரி பண்ணி கொடுக்கிறாரு. இப்ப அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் டாய்லெட்டை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.